காஞ்சி பெரியவருக்கு நாற்பது ஆண்டுகள் கைங்கரியம் செய்த குமரேசன் என்பவர் கூறிய தகவல் நம்மை பரவசமடைய செய்கிறது பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கார்த்திகை மாதத்தில் தஞ்சாவூர் அருகில் உள்ள திருக்காட்டுப்பள்ளியில் இருந்து ஒரு தம்பதி தங்கள் மகளுடன் காஞ்சிபுரம் வந்தனர் மகா பெரியவரை தரிசிக்க காத்திருந்தனர் அவர்கள் முறை வந்ததும் அந்த குடும்பத்தினர் பெரியவருக்கு நமஸ்காரம் செய்தனர் அவரைப் பார்த்து தயக்கத்துடன் நின்ற குடும்பத் தலைவரிடம் என்ன விஷயம் என்று பெரியவர் கேட்டார் பெரியவா இவள் எங்களுக்கு ஒரே மகள் இவளுக்கு திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது தாங்கள் அனுக்கிரகம் செய்து திருமணம் விரைவில் நடக்க ஆசி வழங்க வேண்டும் என்றார் குடும்பத் தலைவர் பெரியவர் அந்தப் பெண்ணிடம் உன் பெயர் என்ன என்றார் ராதா என்றாள் அவள் பெரியவர் அவளிடம் உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் சிவன் கோவில் எல்லாம் இருக்கிறதா என்றார் ஆம் என்றாள் அவள் சரி அடுத்த மாதம் மார்கழி தினமும் அதிகாலையில் நீராடிய பிறகு வீட்டு வாசலில் கோலம் போடு பெருமாள் கோவிலுக்குப் போய் திருப்பாவைப் பாடு சிவன் கோவிலுக்குப் போய் திருவெம்பாவைப் பாடு உனக்கு போக முடியாத நாட்கள் வரவில்லையா அந்த நாட்களில் வீட்டில் இருந்தே அந்த பாடல்களை பாராயணம் செய் என்று சொல்லி ஆசிர்வதித்தார் ராதாவும் பெரியவர் சொன்னதை தவறாமல் கடைபிடித்தாள் தெய் மாதம் பிறந்தது ஒரு நன்னாளில் அவள் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது ராதாவின் பெற்றோர் கதவைத் திறந்தனர் வெளியே ஒரு பெரியவரும் அவரது மனைவியும் நின்றனர் அவர்கள் ராதாவை பெண் கேட்டு வந்துள்ள விவரம் தெரிய வந்தது எங்கள் பூர்வீகம் பாலக்காடு உங்கள் பெண்ணை பற்றி அறிந்தோம் அவள் ஜாதகம் எங்கள் மகன் ஜாதகத்துக்கு பொருத்தமாயிருக்கிறது என்றனர் திருமணப் பேச்சு நடந்தது நிச்சயதார்த்த நாள் முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டது தை பிறந்ததும் ராதாவுக்கு வழியும் பிறந்துவிட்டது திருமணத்துக்கு முன்னதாக பெரியவரிடம் ஆசி பெற ராதாவும் அவளது பெற்றோரும் காஞ்சிபுரம் வந்தனர் பெரியவரை அவர்கள் தரிசித்தனர் ராதாவிடம் உன் பெயர் ராதா தானே உனக்கு வரப்போகும் ஆத்துக்காரர் பெயர் என்ன என்று கேட்டார் கண்ணன் என்ற ராதாவிடம் உன் மாமனார் பெயர் பரமேஸ்வரனா என்றார் ஆம் என்றாள் ராதா ஆச்சரியமாய் மாமனார் பெயர் பெரியவருக்கு எப்படி தெரிந்தது என்று அவள் ஆச்சரியப்பட்ட வேளையில் நீ திருப்பாவை படித்தாய் கண்ணன் கணவனாக வருகிறான் திருவெம்பாவை படித்தாய் பரமேஸ்வரன் மாமனராக வருகிறார் என்றார் இதை கேட்ட எல்லாருமே அதிசயத்து போனார்கள் முக்காலமும் உணர்ந்த நானுக்கு இவர்கள் பெயர் தெரியாதா என்ன ஜே an update.